ஹாய் வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கம். aracialambi அதனுடைய மூணாவது பதிவு. இலங்கை அரசுக்கும் ராமேஸ்வர மீனவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை? பொழுது விடிஞ்சு பொழுது போனால் செய்தித்தாள் ஊடகங்களை இதே போடுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. செய்தி போடுவாங்களே ஒழிய அதை பற்றி மேலதிகமாக இந்த தகவலும் தரமாட்டுறாங்க. அதை மக்களுக்கு அதை பற்றி ஒரு டீட்டெயிலான தகவல் ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஆதாரபூர்வமான வரலாற்று பூர்வமான சிறப்பான தகவல்கள் பார்த்து உங்கள் ஆதரவு கருத்தை சொல்லுங்கள். ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் இந்திய இலங்கை கடல் எல்லை பிரிக்கப்படவில்லை. காரணம், ஒரு நாட்டுடைய கடற்கரையிலிருந்து பேசின், அந்த கடற்கரையிலிருந்து பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் வரை கடல் மைல் வரைக்கும் அந்த நாட்டுடைய கடல் எல்லை ச இந்த ஐநா சபை மூலிமா சர்வதேச சட்டம் சொல்லுது. ஆனால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பன்னெண்டு கிலோமீட்டர் வித்தியாசம் தான் வருது. இப்போ நீங்கள் பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் கடல் எல்லைன்னு சொன்னால் ஒரு க ஒரு நாட்டிக்கல் மைலுக்கு வந்து ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர். அப்போ தோராயமாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நாட்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு நாட்டுடைய கடல் எல்லையாக கருதப்படுகிறது. இந்த இந்தியா இலங்கைக்கு நடுவில் வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும்போது நீங்கள் இந்தியாவிலேருந்து கணக்கு எடுத்தால் இலங்கை வரைக்கும் நம்ம கடல் எல்லையாக தான் வரும். அங்கேருந்து பார்த்தாலும் அப்படி தான் வரும். அதனால் இதை பிரிக்காமல் விட்டுருந்தாங்க. மீனவர்கள், இரு நாட்டு மீனவர்களும் அவங்களுக்கு எங்கே மீன் கிடைக்குதோ சுதந்திரமாக மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நல்லாவும் சுகமாக தான் இருந்தாங்க. இது வந்து யாரும் எதுவும் கேட்கல. ஆனால் இலங்கைக்கு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருந்திருக்குது, ஏகபோகமாக நம் நாட்டு மீனவர்கள் மட்டுமே மீன் பிடிக்கணும், இந்திய மீனவர்களுடைய வா வாழ்வாதாரத்தை தடுக்கணும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்திருக்குது. ஆனால் இந்திய பேரரசுக்கிட்ட நம்ம வல்லாதிக்கம் பண்ண முடியாது. அதனால் அவங்க மனசுக்குள்ளே திட்டம் போட்டு வச்சு கமுக்கமாக தகுந்த சந்தர்ப்பம் வர வரைக்கும் காத்திருந்துருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பமும் வந்தது. இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரதமராக இருந்தப்போ பாகிஸ்தான் மீது படையெடுத்து பாகிஸ்தானை ரெண்டாக பிரித்தாங்க. வங்காதேசம் வங்கதேசம் பாகிஸ்தானை பிரித்தாங்க. அப்போது இந்தியா வந்து ரஷ்யாவுடைய அணியில் இருந்தது, பாகிஸ்தான் அமெரிக்கா அணியில் இருந்தது. அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு இதனால் கடும் கோபம் இந்தியா மேலே இருந்தது. அதுக்கு அவங்களும் கண்டன தீர்மானம் கொண்டு வர நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் எழுபத்தி நாலில் அப்துல் கலாம் அவர்களுடைய முயற்சியால் புத்தர் சிரிக்கிறார்ன்ற ஒரு திட்டத்தின் பேரில் இந்தியாவில் அணுகுண்டு சோதனை நடத்துனாங்க ராஜஸ்தானில். அது வந்து இவங்க வெளியே அறிவிக்கலனா கூட அன்றைக்கி இருக்கிற உபகரணத்தில் பூமி அதிர்வில் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்தியாவில் அணுகுண்டு சோதனை நடத்திட்டாங்க. அன்னைக்கு அது தடை சட்டம் தடை தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதனால் என்ன பண்ணாங்க, ஐநா சபையில் ஒரு போர் குற்றவாளியோ ஒரு சர்வதேச விதிமுறைகளோ குற்றவாளியாவோ இந்தியாவும் இந்திய பிரதமர் தண்டிக்க ஒரு கண்டன தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க.
அதனால் பெரும் நெருக்கடிக்கு ஆளானார் இந்திரா காந்தி. ரஷ்ய அணியில் இருந்ததுனால இந்தியாவில் உலகத்தில் இருக்கிற அவங்க நட்பு நாடுகள்கிட்டெல்லாம் ஆதரவு வாக்கு தேடி தன்னை வெ தன்னை வெளி வெளி கொண்டு வரதுக்கு முயற்சியில் ராஜதந்திர ரீதியாக இந்திரா காந்தி அம்மையார் முயற்சி செஞ்சாங்க. அந்த நேரத்தை இலங்கை சரியாக பயன்படுத்திக்கிடுச்சு. நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன், உங்களுக்கு ஆதரவாக வாக்களிக்கிறேன் ஐநா சபையில், எனக்கு கடல் எல்லையை பிரித்து கொடுங்க, அதுவும் ராமேஸ்வரம் அரசருக்கு சொந்தமான அந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வெளியுறவுத்துறை மந்திரியாக இருந்தவர் வந்து ஸ்வரூப் சிங், வெளியுறவுத்துறை செக்ரட்டரியாக இருந்தவர் வந்து கேவல் சிங். இவங்க ரெண்டு பேரும் கையாண்டாங்க. இதை வந்து என்ன சொல்லிட்டாங்க, ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா, கச்சத்தீவு வெறும் கல் மண், வெறும் கட்டாந்தரை, குடி தண்ணி கூட இல்லை, எந்த விவசாயமும் நடக்கிறதில்ல, வேஸ்ட் லேண்டு, இது கொடுக்குறது ஒன்றும் ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கச்சத்தீவை சுற்றி மீன் வளங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்த எல்லையை பிரிக்கும் போது தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும், நாகப்பட்டினத்திலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் மீனவர்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுவாங்கன்றது இவங்களுக்கு யாரும் சொல்லலை. அவங்க வந்து டெல்லிக்கு இந்த விஷயம் எட்டலை. தமிழ் அரசோட தமிழ்நாட்டு அரசு அப்போ கலைஞர் இருந்தார். இல்லை ராமேஸ்வரம் மீனவர்களையோ நாகப்பட்டினம் மீனவர்களையோ, ஏன்னா நாகப்பட்டினம் டு ராமேஸ்வரம் பெல்ட்டு தான் மெயின் இந்த இலங்கை கடலிலே பகர்றது. அவங்கக்கிட்ட கேட்டிருந்தா அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இவங்க கேட்க தவறி தான் தோன்றித்தனமாக செஞ்சிட்டாங்க, தூக்கி கொடுத்துட்டாங்க. இந்தியா அப்போ வந்து தமிழ்நாடே கொந்தளிச்சிச்சு. தமிழக அரசு போராடுது, நாடாளுமன்றத்தில் பயங்கரமான ஃபைட்டிங். சே மாதவன், இவர் மாதவன் மூக்கையா தேவர், அவர் ராமேஸ்வரம் எம்பி அப்போ. இவர் இரா செழியன், அவரும் நேரடியாக வந்து கேவலமான செயல், இழிவான செயல் கண்டனம் தெரிவித்தார். இங்கே வந்து மீனவர் கடும் போராட்டம் முன்னெடுத்தாங்க. அது திமுக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி கண்டன தீர்மானம், சட்டசபையில் கண்டன தீர்மானம், அனைத்து மாநில மாவட்ட தலைநகரங்கள்லையும் கண்டன கூட்டம், உண்ணாவிரத போராட்டம், பயங்கரமாக போராட்டம் நடந்துச்சு. அதனால் கொஞ்சம் இறங்கி வந்த இந்திய பேரரசு சில சில சலுகைகளை கொடுத்தாங்க. எல்லை பிரித்தா என்ன இருக்குது, நீங்கள் மீன் பிடிக்கிறது எந்த தடையும் கிடையாது, எங்கேனாலும் போய் மீன் பிடிக்கலாம், கச்சத்தீவில் வலையை உலர்த்தலாம், போகலாம் வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு ஒரு சலுகை கொடுத்தாங்க. இதனால் ஆப்போசிட்ட குரங்கா மாட்டிக்கிச்சு இலங்கை. அவங்களுக்கு இது பாதி வெற்றியாக போயிடுச்சு. சரி, இதை சரி செய்ய இன்னொரு சந்தர்ப்பத்துக்கு வெயிட் பண்ணியிருந்தாங்க. அந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு இயற்கையிலே அனுகூலமாக மாறிடுச்சு. டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் பகமை மூன்றுச்சு. தமிழகத்தில் கலைஞர் வந்து எமர்ஜென்சி எதிர்த்தால இந்திரா காந்தி அம்மையாருக்கும் கருணாநிதிக்கும் மிகப்பெரிய போராட்டம் நடந்து தூக்கி கலைஞரை தூக்கி உள்ளே போட்டாங்க. திமுகவெல்லாம் பயங்கரமான பிரச்சனைக்கு உள்ளானது. கலைஞர் வந்து கை டவுன் ஆயிடுச்சு அவருக்கு. அந்த நேரத்தை மிக சரியாக பயன்படுத்தினாங்க இலங்கை. அந்த கொடுத்தாங்க இல்லையா சில சலுகைகள், எல்லை தாண்டி மீன் பிடிக்கிற உரிமை, கச்சத்தீவில் வலை உலர்த்துற ஒரு உரிமை, எந்த சில பல சலுகைகள்லாம் காத்தோட தூக்கி விசாரிட்டாங்க. எமர்ஜென்சி எழுபத்தி ஆறு பீரியடில் டைமில் இந்த ஒப்பந்தத்தில் இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ மாட்டிச்சு வந்து வம்பு வந்தது வம்பு. மீனவர்கள் வந்து உள்ளே போனால் அடித்து இப்போ போட்டை உடைக்கிறது, சுட்டு தள்ளுறது, உள்ளே கொண்டு போய் படகை ஏலம் விடுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிறாங்க, மொட்டை அடிக்கிறது. அதனால் இந்த ஒப்பந்தத்தினால கடுமையான ஒரு அவன் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவங்கன்னா இந்த ராமேஸ்வர இந்த நாகப்பட்டினம் டு ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கிற மீனவங்க தான். இதுக்கு ராஜதந்திர ரீதியாக இலங்கை வெற்றி பெற்றுச்சு தான் சொல்லணும். ஆனால் அதை சரி பண்ண ஒரு அருமையான சந்தர்ப்பம் காலம் இந்தியாவுக்கு தந்தது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இலங்கை திவாலானப்போ இந்த அவங்கக்கிட்ட ஒன்றுமே இல்லை. உணவுப் பொருள், பெட்ரோல், டீசல் விமானத்துலலாம் கேரளாவில் தான் வந்து போட்டுன்னு போனாங்க. பல பேரல் பேரலாக கச்சா எண்ணெய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மருந்து பொருட்கள் இருபத்தெட்டாயிரம் உடனடி கடன் உதவி எந்த நாடும் தரல, எல்லாம் ஒதுங்கிடுச்சு. திவாலா நாட்டை கொடுத்தா வராது. அது இல்லாமல் ஐஎம்எஃப் கிட்ட ஜாமீனுக்கு கையெழுத்து போட்டது இந்தியா. அந்த அளவுக்கு இலங்கையினுடைய வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்தினது இந்திய அரசாங்கம் தான். அந்த நேரத்தை பயன்படுத்தியிருந்தா, கச்சத்தீவு கேட்டிருந்தா, கச்சத்தீவு மட்டும் இல்லை மிச்சத்தீவே கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதை தீவு தான் வேணாம், தீவே கொடுக்க வேணாம் பரவாயில்ல, மீன்பிடி உரிமைகள் சலுகைகளாவது வாங்கி கொடுத்துருக்கலாம். கச்சத்தீவில் வழிபட உரிமை, மீனவர் வலைகள் உலர்த்த உரிமை, இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சுருக்கலாம். அந்த பலவீனமான நேரத்தை சரியாக பயன்படுத்தியிருந்தால் இவங்களுடைய தலையெழுத்தையே மாறி இருக்கும். ராமேஸ்வரம் மீனவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரமாக போயிருக்கும். ஏன் அக்கறை இல்லையா, இல்லை இந்த விஷயம் அவங்க இதை பற்றி அவங்க க கவலையே படலையா, இவங்களை பற்றி அவங்க வந்து தெரியலையா எட்டலையா என்னன்னே தெரியல. ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டாங்க. இப்போ வந்து பெரும் பிரச்சனையாக திருப்பி அவங்கக்கிட்ட கெஞ்ச வேண்டியதாக போயிடுச்சு. சரி, அடுத்த முறையாவது ஒரு சந்தர்ப்பம் நோக்கி சரியாக செயல்படணும்னு தான் எதிர்பார்க்குறோம். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு சைக்கிள் இருக்குது, உங்கள் பையன் வச்சுக்கிறான். அவன் எங்கேயோ வெளியே போன நேரத்தில் பக்கத்து வீட்டுக்கார பையன் அதை ஏங்கி அவங்க வந்து கேட்கவும் ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம்னு சொல்லி அந்த சைக்கிளை தூக்கி கொடுத்துட்றீங்க. பையன் வந்து கேட்குறான், ஐயோ என் சைக்கிள் எனக்கு தான் வேணும்னு கேட்குறான். இல்லை கொடுத்தாச்சு, நான் உனக்கு வேறு வாங்கி தரேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சமாதானப்படுத்திட்டீங்க. அவனும் சரியாமல் ஏக்கத்தோடு இருந்தான். போகிறது அந்த சைக்கிளான வந்து வீட்டான போய் சைக்கிளான பார்த்தா அந்த பையனை வந்து கட்டி போட்டு வைக்கிறது, அடித்து நொறுக்கிறது, ரத்த காயம் ஏற்படுத்தி அனுப்புறது, இப்படி அந்த வீட்டுக்காரர் செஞ்சால் சைக்கிள் கொடுத்தவன் என்ன நினைப்பான்? என்ன நினைப்பான்? நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் தான் என்ன பண்ணுவீங்க? போய் நேராக என் சைக்கிள் கூட தான் கேட்பீங்க. அதே தான் இங்கே தமிழ்நாட்டில் கச்சத்தீவை திருப்பி மீட்கணும்னு கேட்குறாங்க, இல்லை உரிமையாவது வாங்கி கொடுன்னு கேட்குறாங்க. காலம் தான் பதில் சொல்லணும். நல்ல சந்தர்ப்பம் வரும்போது அடுத்த முறையாவது பயன்படுத்துவாங்க, இவங்களுக்கு ஒரு விடியல் ஏற்படும் அப்படின்னு தான் அந்த பதிவு போட்டிருக்கிறேன். இங்கே தமிழ்நாட்டில் கூட இப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது செய்யலாம்னு சொல்லி யாரும் சொல்லலை. அதான் ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இது மேலாவது ஒரு ராஜதந்திரியாக வெற்றி பெறணும்னு சொல்லி இந்த பதிவு போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை நான் எதிர்பார்க்குறேன், அது கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது மிக முக்கியம் இந்த சேனலுக்கு. கண்டிப்பாக பண்ணுவீங்க எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.